அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நீர் ராசியில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை இதுதான். இதை சரி செஞ்சிட்டா எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நீர்ன்ற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், அது வந்து நீரை குறிக்கக்கூடியது, மனசை குறிக்கக்கூடியது, தாயை குறிக்கக்கூடியது, தாய்மை குறிக்கக்கூடியது, பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். சுக்கிரனும் பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம்தான். இந்த இடத்துல வந்து இந்த ராசியில் பிறந்தவங்க சில விஷயங்களை அப்படியே கவனமாக கடந்துட்டால் மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி நீங்கள் அடையிறதுக்கான அம்சங்களும் வாய்ப்புகளும் சிறப்பாகவே அமைஞ்சிரும். அதில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண் அப்படின்னு 10 இளமையான பெண்கள்ன்றது சுக்கிரன், வயதானவங்கள் வந்து சந்திரன் வரும். இளமையான பெண்கள்னு பார்த்து 20லேருந்து 30 வயது வரைக்கும், 30லேருந்து 50 வயது வரைக்கும் சந்திரன் தான், 50 வயதுக்கு மேலே வரைக்குமே சந்திரன் தான். அப்போ இந்த இடத்துல வந்து இவங்கள்ட்ட எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, தன்மையாக நடந்துக்கணும். இதில் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் கிடையாது, பெண்களுக்கும் பொருந்தும். உங்களுடைய மாமியாரிடம், உங்கள் மருமகளிடம் அவங்கள கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அவங்கள வெறுக்கக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில் வார்த்தைகளை விடவோ வெறுக்கவோ கூட பண்ணும்போது அது கர்மா வந்து கண்டினியூட்டி ஆகிட்டே இருக்கும். நீங்கள் விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா விரையாதிபதியாக வருவார் சுக்கிரன். அதே சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து பாதகாதிபதியாக வருவார் கடகத்துக்கு. இதே மீனத்துக்கு பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதியாக வருவார் இந்த சுக்கிரன். இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் முன்னோர்கள் ஸ்தானமாக வரும். இப்படி எல்லா விதத்துலையுமே அந்த தாய்மை, அந்த இளம் பெண்கள், மாமியார், மாமியார், பாட்டி, இப்படி இந்த 3 கேட்டகரியில் சுக்கிரன் சந்திரன் வந்துடும். இப்போ இதில் என்ன விஷயம் என்னென்னா, இந்த சந்திரனுக்கு எப்பவுமே சுக்கிரன் வந்து அகெயின்ஸ்டாக இருக்கிறோம். மனசு வந்து ரொம்ப வெறுப்பு விராக்தி ஏற்படுத்தும். இதில் விருச்சிகத்தில் சந்திரன் வந்து வலு இழந்துடுவார். இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது விருச்சிக ராசி தான். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அடுத்தது கடக ராசி, மீன ராசி. மூணுக்குமே வந்து அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, விரய சனி, ஏழரை சனி நடக்குது. அதோடைய கண்டினியூட்டி என்னென்னா, ஒரு சிலவங்களுக்கு கண்டினியூவாக 20 வருஷமாக போராட்டமாகுது, 15 வருஷமாக போராட்டமாகுது, கடந்த 8 வருஷமாக போராட்டமாகுது, இன்னும் ஏழரை சனி முடியலையான்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க விருச்சிக ராசி. கடக ராசிக்கு இப்போ தான் அஷ்டம சனி. ஸோ இது மீன ராசிக்கு விரய சனி. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கர்மாவை நம்ம வந்து டீஆக்டிவேட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு விஷயமே தன் மனைவியை ரொம்ப ரொம்ப தெய்வமாக நேசிக்கணும். ஒருவேளை அவங்கள்ட்ட நிறைய மிஸ்டேக் இருக்குன்னா நீங்கள் தெய்வமாக நேசிக்கணும்னு இல்லை, அவங்களுக்கு இறைவன்கிட்ட சொல்லி நீங்கள் அவங்கள பார்த்துக்குங்க, அவன் நல்லா இருந்தால் போதும் அப்படி சொல்லி வெறுக்காமல் இருக்கணும். ஸோ அந்த ஒரு தன்மையை கொடுக்கணும். அடுத்தது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதை வந்து நேசிக்கும் போது தான் சுக்கிரன் அங்கே எங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதேமாதிரி மாமியார் அம்மாவெல்லாம் வந்து வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்களும் எனக்கு தெய்வம். மாமியாரை கூட அம்மா எனக்கு அம்மா மாதிரி அவங்கள நான் எந்த சூழ்நிலையும் வெறுக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி வெறுத்து ஒரு ஒரு கடுமையாக பேசியிருந்தாலும் மன்னிப்பு கேளுங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கணும் இல்லை, பேப்பரில் எழுதி மன்னிப்பு கேட்டாலே அந்த ஃப்ரீக்குவன்சி உங்களுக்கு டீஆக்டிவேட் ஆகி பாசிட்டிவ் வந்து ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு ஃபேவராக வர வேண்டிய வேலை வாய்ப்புகள், உத்தியோகங்கள், நண்பர்கள், தொழில்கள் இப்படி எல்லா விதத்துலேயும் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அம்சம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதன் மூலம் உங்களுடைய நிலை, தரம், எண்ணம், செயல்கள் அனைத்தும் மேலோங்கி சென்று கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் உங்களை விட்டு போக மாட்டார்கள். தீய சக்திகள் உங்களை விட்டு விலகி நல்ல சக்திகள் உங்களிடம் வந்தடையும். கோச்சார ரீதியாக தற்போது பார்த்தீர்கள் என்றால் சுக்கிரன் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கும் போது நண்பர்களால் உங்களுக்கு சில விரயங்களையும், கடகத்திற்கு சில பாதகத்தையும், மீனத்துக்கு தேவையில்லாத அலைச்சலையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இது கோச்சார நிலை, தற்போதைய கோச்சார நிலை. இது உங்களுக்கு அடுத்த 6 மாதம் 7 மாதம் காலகட்டத்துக்கு பல்வேறு விதமான சிறு தொந்தரவுகள் உங்களை வந்து டெஸ்ட் பேப்பர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். எப்படிலாம் டெஸ்ட் பேப்பர் வரும்னா, உங்களை வந்து சீண்டி கெட்ட வார்த்தை பேச வைப்பாங்க, பேசிடக்கூடாது. அதேமாரி அரசு வேலை சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கணும் சரி, அதுக்கு முயற்சி பண்ணுறவங்களும் சரி, எமோஷனாக நீங்கள் அவங்க கூட டீல் பண்ணிடக்கூடாது. எமோஷனாக டீல் பண்ணும்போது ஆப்போசிட்டான ரியாக்ஷனை வந்து அதிகமாக உங்களுக்கு ஏற்படுத்திடும். ஏன்னா நீர் ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எமோஷனல் லாக் ஆகிடுவாங்க. நீ வந்து இந்த தப்பு பண்ண, இதை நான் சொல்ல போகிறேன், இது மூலிமா உனக்கு பெரிய பிரச்சனை வரும் பாரு அப்படின்னு இப்படி சொல்லிட்டா போதும், உடனே பயந்துருவாங்க. அந்த எமோஷனாக லாக் ஆகவே ஆகாதீங்க. இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேளுங்கள், குலதெய்வத்திடம் மன்னிப்பு கேளுங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக குலதெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்கும்போது 5ஆம் இடம் வந்து எப்பயுமே டீஆக்டிவேட் ஆகிடும். மைனஸில் இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகிடும். பாசிட்டிவ்னா சந்தோஷமாக இருப்பீங்க, பரவாயில்ல ஹாப்பியாக இருக்கிறேன், நல்லாயிருக்கு, ஹாப்பியாக இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, நல்லா இருக்கேன்.
அப்படின்னு அந்த ஃபீல் உங்களுக்கு அது கிடைக்கும். அந்த ஃபீல்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஏற்றம் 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 தான். உங்களுக்கு அந்த அடுத்தடுத்த வேலைகளை சரியாக செஞ்சிடுவீங்க. ஓ, இப்படி செஞ்சால் தான் சரியாக இருக்குமான்னு. அடுத்தது மிக முக்கியமான பரிகாரமும் இதுதாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் முழுமையாக பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகும். ஒரு இனிப்பு உணவு, அது வந்து சுக்கிரன். ஒரு சின்ன தண்ணி பாட்டில், அது வந்து சந்திரன். உணவுனாலே சந்திரன் தான். அதில் வந்து இன்னும் அட்வான்ஸாக இனிப்புன்னு பார்த்தா அது சுக்கிரன் வரும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஸ்வீட்டு கூட சாப்பாடு கூட கொடுக்கலாம் அந்த பிள்ளை. ஒரு சின்ன தண்ணி பாட்டில் அன்னதானமாக பண்ணுங்கள். இதை பண்ண பண்ண என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அந்த பாதகாதிபதி சுக்கிரன் இருக்கிறார் பார்த்தீங்களா, டீஆக்டிவேட் ஆகிடும். விரையாதிபதியாக வர்றார் பார்த்தீங்களா, டீஆக்டிவேட் ஆகிடும். அஷ்டமாதிபதியாக வர்றார் பார்த்தீங்களா, டீஆக்டிவேட் ஆகிடும். அதாவது கடகத்துக்கு பெரிய தொல்லையை கொடுக்கறத தடுத்துரும். விருச்சிகத்துக்கு தூக்கத்தை கெடுக்குது, விரயத்தை ஏற்படுது, அதையும் தடுத்துரும். அதுக்கு அடுத்தது வந்து மீனத்துக்கு வந்து அலைச்சலையும் அவமானத்தையும் கொடுக்குது, அதையும் தடுத்துரும். இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் இது. என்னங்க, ஒரு அன்னதானம் செய்யும்போது அதில் தண்ணி பாட்டிலுன்றது சந்திரன், உணவுன்றது சந்திரன் தான், இனிப்பு பொருள் கூட இருக்கும்போது சுக்கிரன். உங்களுக்கு இந்த டீஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா கெட்டதெல்லாம் பாசிட்டிவ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடும். இது ஆக்டிவேட் ஆகிடுச்சுனாலே அடுத்த நிலை, அடுத்த விஷயம், அடுத்த விஷயத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு விடும். கோச்சார ரீதியாக புதனும் செவ்வாயும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டிருக்கும் போது தேவையில்லாத ஒரு டிப்ரெஷனை கொடுக்குது. அதே சமயம் நிறைய பிளாட்டு, நிறைய வீடு வாங்கின சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இப்படி பல்வேறு விதமான பாக்கியங்களை உங்களுக்கு அடைவதற்கான சூழ்நிலையும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலம் உங்களுக்கு இன்பமான வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை, நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை நோக்கி போகும், வெற்றிகரமாக அமையும். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு பன்மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அற்புதமான வாய்ப்புகளும் அற்புதமான யோகங்களும் உங்களுக்கு உண்டாக்கும். நல்ல மனிதர்கள் உங்களுக்கு வருவாங்க திருமண வாழ்க்கைக்கு. சிலர் ரெண்டாவது திருமணத்தை சூஸ் பண்ணும்போது நல்ல நபர்கள் வருவாங்க, அவர்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சில நேரங்களில் கெட்டவங்களை தான் பிடிக்கும், நல்லவங்களை வெறுக்க வைக்கும். அந்த மாதிரி நல்லவங்களை வெறுத்துடாதீங்க. அதை வெறுக்கிற தன்மை உங்களுக்குள் வந்து விட்டால் நீங்கள் உயர்வான நிலைக்கு போகலாம்னு நினைத்து கொண்டிருக்கும் அந்த தடை கற்கள் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். அதன் பிறகு யோசிப்பேன், அந்த நபரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற அந்த ஏக்கத்துக்குள்ளே போக வச்சிடாதீங்க, போயிடாதீங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது ஏற்படும். அதனால் அவங்கள்ட்டலாம் நிதானமாக பேசுங்க. உங்கள் மனைவியிடம் நிதானமாக பேசுங்க, கணவரிடம் நிதானமாக பேசுங்க, உங்கள் காதலனிடம் காதலியிடம் நிதானமாக பேசுங்க. எதற்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வெறுத்து விடாதீர்கள், கடுமையாக பேசி விடாதீர்கள். ஏனென்றால் அது உங்களுக்கு வலியும் வேதனையும் எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை சிந்தனையும் உங்களுக்கு ஏற்படுத்தி சிதைத்து விடும். சிதைத்து விட்டாலே அடுத்த நிலைக்கு, அடுத்த ஒரு வாழ்க்கைக்குள் போக முடியாமல் தவிக்கக்கூடிய நிலையை உண்டாக்கிவிடும்.
அதனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அன்புக்குரியவர்களை தவற விட்டு விடாதீர்கள். உங்களுக்கான வாழ்க்கை அழகான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு ஏற்பட போகுது. சில நேரங்களில் கெட்டதை விட நல்லது, நல்லதை விட கெட்டது நல்லா இருக்குன்னு தோணும். ஏன்னா சில விஷயங்களுக்காக. ஆனால் அதன் பிறகு ஐயோ விட்டுட்டோமே, நல்ல விஷயத்தை மிஸ் பண்ணிட்டோமே இறைவா, எனக்கு வந்தது நல்ல வாய்ப்பு வந்தது விட்டுட்டனே அப்படின்னு மன்னிப்பு கேட்க வைக்கும், அழ வைக்கும், வருத்தப்பட வைக்கும். அதுக்கப்புறம் அழுது வருத்தப்பட்டு ஒன்றும் யூஸ் கிடையாது. ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போக வேண்டும் என்றால் +1 416 357 0739 இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் செய்யலாம். உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்பினால் இந்த தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். எனது ஃபோன் ஆஃபில் தான் இருக்கும். உங்களுக்கு தெளிவாக ஃபோனில் விளக்கம் கொடுக்கிறேன், பலனை சொல்வேன். ஜாதகத்துக்கான கட்டண விவரங்கள் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் வரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.